ராஜ உறுப்புகள் அனைத்தையும் அதில் உள்ள கழிவுகளையும் நரம்பில் இருக்கிற கழிவுகளையும் வெளியேற்றக்கூடியது இந்த சீந்தில். பாருங்க, இது வந்து பொற்சீந்தில். இந்த பொற்சீந்தில் எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டு தண்டு பகுதியை வைத்து புட்டவியல் செய்யணுங்க. நலமுடன் வாழும் நேயர்களுக்கு வணக்கம். எல்லா ராஜ உறுப்புகளையும் பலப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை எதுன்னு சொன்னாக்கா இந்த சீந்தில் தண்டு. ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா சிறுநீரகத்திலிருந்து கல்லீரல், மண்ணீரல், இதயம், நுரையீரல் இது போன்ற ராஜ உறுப்புகள், கணையம் போல ராஜ உறுப்புகள் அனைத்தையும் அதில் உள்ள கழிவுகளையும் நரம்பில் இருக்கிற கழிவுகளையும் வெளியேற்றக்கூடியது இந்த சீந்தில். பாருங்க, இது வந்து பொற்சீந்தில். இந்த பொற்சீந்தில் எடுத்து நம்ம என்ன பண்ணலாம், எடுத்து மேலே இருக்கிற தோலை எடுத்துட்டு இதை வந்து இந்த தண்டு பகுதியை வைத்து புட்டவியல் செய்யணுங்க. கீழே பசும்பால் ஊற்றிடணும். பசும்பால் ஊற்றிட்டு நாம் என்ன பண்ணோம், அந்த ஒரு மேலே ஒரு தட்டை வைத்து அதுக்கு மேலே தண்டுகளை வைத்து இந்த ஒரு ஆவியிலே என்ன பண்ணோம், பிட்டாவியல் செய்து எடுத்து உலர்த்தி காய வைக்கிறோம். அப்போ வந்து இந்த சீந்தில் தண்டு வந்து சுத்தி ஆகும். அதே போல அமுக்கராங்கிழங்கு, இது கூட என்ன பண்ணோம்னாக்கா இன்னும் ஒரு நான்கு மூலிகைகளை சேர்த்துக்கலாம். அமுக்கரா கிழங்கு, அமுக்கரா கிழங்கையும் என்ன பண்ணனாக்கா இதே மாதிரி புட்டு அவியல் பண்ணணுங்க. அமுக்கரா கிழங்கு எடுத்துக்கலாம். அதே போல நெரிஞ்சல் முள்ளை எடுத்துடலாங்க. நெரிஞ்சல் முள்ளை எடுத்துடலாம், அப்படியே எடுத்துடலாம் டைரெக்டா. அதே போல நெல்லி வற்றல் எடுத்துக்கலாங்க. இது கூட சுக்கு. இவ்வளோ தாங்க. சீந்தில் தண்டு புட்டவியல் செய்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அமுக்கரானை வந்து சுத்தி செய்துக்கணும். அப்போ சிறு நெரிஞ்சல் எடுத்துக்கலாம். அதே மாதிரி சுக்கு எடுத்துக்கலாம். இது மாதிரி இவைகளெல்லாம் நான் சொன்ன அனைத்து மூலிகைகளும் நீங்கள் நெல்லி நெல்லி வற்றல் எடுத்துக்கலாம். இதெல்லாம் எடுத்துட்டீங்கன்னாக்கா இதெல்லாம் சூர்ணமாக்கி வச்சுட்டு காலை மாலை ஐந்து கிராம் அளவு நீங்கள் வந்து எடுத்து சப்பி சாப்பிட்டு சுடுதண்ணி குடிச்சிங்களா போதுங்க. அனைத்து ராஜ உறுப்புகளில் இருக்கும் கழிவுகளை வெளியேற்றக்கூடியது, சப்த தாதுகளை பலப்படுத்தக்கூடியது. அஸ்தியில வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தான் ரத்தம் எங்கே உற்பத்தி ஆகுதுனாக்கா அஸ்தியிலங்க. அஸ்தினாக்கா தொடை எலும்புல பிரதானமாக இருக்கிற இந்த தொடை எலும்புலையும் மார்பு கூட்டிலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த உதிரம் என்கிறது உற்பத்தி ஆகக்கூடிய இடம். இந்த உதிரத்தை உற்பத்தி செய்யக்கூடியது இந்த ஒரு மூலிகைகள். அதே போல என்றுமே இளமையாக வைத்து கொண்டிருக்க இருக்கக்கூடிய ஒரு மூலிகைகள் இது. நண்பர்களே, இந்த ஒரு மூலிகையை நீங்கள் பயன்படுத்தி வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா சப்த தாதுகள், சப்த தாதுகள் சொல்லும் போது மாம்சத்தில் உள்ள சப்த தாதுகள், அதே போல் தோலில் இருக்கிற சப்தத்தாதுகள், அதே போல் எலும்புகள் பகுதிகளில் உள்ள சப்தத்தாதுகள், அனைத்து சப்தத்தாதுகளை பலப்படும். இப்போ சப்தத்தாதுகளை பலப்படுத்திட்டாக்கா மனுஷன் ஏன் வந்து வந்து ஒரு இளமையா இருக்க முடியாது? இப்போ வந்து சப்த தாதுக்களை பலப்படுத்தக்கூடியது இந்த மூலிகை. இவைகளை நீங்கள் தினமும் பயன்படுத்துங்க, இல்லை ஒரு மண்டலம் பயன்படுத்துங்க, அற்புதமாக குணம். அது வந்து எந்த வியாதிக்காராக இருக்கட்டும், சர்க்கரை வியாதிக்காராக இருக்கட்டும், எந்த வியாதிக்காரியாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு சூர்ணத்தை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மெலிந்து காணப்படுகிறவர்கள், இது இது போல நரம்புகளை பலப்படுத்தக்கூடியது, மாம்சத்தை பலப்படுத்தக்கூடியது, அப்புறம் தோலை பலப்படுத்தக்கூடியது. தோல் பல தோலை பலப்படுத்தக்கூடிய தோலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழு விதமான அடுக்குகள் இருக்குது. ஒரு மனுஷனுக்கு தோற்றம் கொடுக்கவே கொடுக்கக்கூடியது இந்த இந்த ஸ்கின், இந்த இந்த தோலை கூட என்ன அதில் இருக்கிற அனைத்து விதமான சப்த தாதுக்களை பலப்படுத்தக்கூடியது இந்த மூலிகை. நண்பர்களே, இதை நீங்கள் பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.